வணக்கங்க. இந்த ஒரு இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இது போல் பல்லி, பாச்சை, கரப்பு, எறும்பு, வண்டு, பூரான், சிலந்தி, கரையான் இது போல் எந்த பூச்சிகளும் ஒரு வருஷத்துக்கு இருக்காதுங்க. இது என்னன்றது உள்ள பார்ப்போம் வாங்க. இது ஓடவிங்க. நம்ம வீடு துடைக்கும் போது ஆசிட், பினாயில் இது மாதிரி கெமிக்கல் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதில் அரை பேக்கெட் தண்ணியில் இருபது சொட்டு மட்டும் போட்டு வீடு துடைச்சிங்கன்னா தரையும் சுத்தமாயிடும். தரையில் ஓடக்கூடிய பூச்சிகள் எதுவுமே இருக்காதுங்க. அது போல் உப்பு படிஞ்ச கரை, நாள்பட்ட கரை, டைல்ஸ் பாத்ரூம்ல எல்லாம் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே போயிடும். இது வந்து ரோசின், லெமன் கிராஸ், சிட்ருன்லாம், புல் தைலம், பைனாயில் கலந்து பண்ணக்கூடியதுங்க. இது வந்து ஒரு அஞ்சு மாதம், அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரக்கூடிய பாட்டில் வந்து இது டூ ஃபிஃப்டி தரோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஒன் இயர்க்கு வரும். ஆக்சுவலாக ஃபோர் எயிட்டி, இப்போ ஆஃபரில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தரும். ஒரு பக்கெட், அரை பக்கெட் தண்ணிக்கு இருபது சொட்டு ஃபர்ஸ்ட் டைம் போடுங்க. அடுத்த முறை பத்து சொட்டு போட்டு தொடச்சா போதும். தரையும் சுத்தமாயிடும், வாசனை நல்லா இருக்கும். இது ரோசின், லெமன் கிராஸ், சிட்ருன்லா, புல் தைலம், பைனாயில் கலந்து பண்றதுனால நமக்கு பாதுகாப்பானது. எந்த இன்சூரன்ஸுமே இருக்காதுங்க. இது ஆதம்பாக்கம் பேஸ் கம்பெனி கிருஷ்ணான்கோ. உங்களுக்கு தேவைன்னா இல்லை மேலே இருக்கிற நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கொரியர்ல அமைச்சிருவாங்க. நன்றி.
கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, கால கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, மகாகால பைரவா, காலகால பைரவா, மகாகால பைரவா, காலகால பைரவா, காத்தருள்வாய் பைரவா, kandhikuppam Bhairava, காத்தருள்வாய் பைரவா, kandhikuppam Bhairava, kandhikuppam Bhairava, காத்தருள்வாய் பைரவா, kandhikuppam Bhairava, காத்தருள்வாய் பைரவா, காலகால பைரவா,
மகாகால பைரவா,
காலகால பைரவா,
மகாகால பைரவா,
மகாகால பைரவா,
காலகால பைரவா,
மகாகால பைரவா,
காலகால பைரவா,
காலகால பைரவா,
மகாகால பைரவா,
காலகால பைரவா,
மகாகால பைரவா,
மகாகால பைரவா,
காலகால பைரவா,
மகாகால பைரவா,
காலகால பைரவா, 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 பைரவா.
பைரவா, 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 பைரவா. ஆரூரமர்ந்தரசே போற்றி,
திருவையாறா போற்றி.
போற்றி.
ஓம் பகையொளித்தாலும் எம் பரமா போற்றி.
ஓம் பணிந்தவர் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி.
ஓம் பக்தி வைராக்கிய பிரியனே போற்றி.
ஓம் பக்தவச்சலனாய் அருள்வோய் போற்றி.
ஓம் பாம்பினை யாரமாய் அணிந்தவா போற்றி.
ஓம் பார் போற்றும் பற்றற்ற ஞானியே போற்றி.
ஓம் பிரம்மனின் மலச்சிரம் கொய்தாய் போற்றி.
ஓம் பிழை நீக்கியமையாலும் பெரியோய் போற்றி.
ஓம் பீஷண பைரவ பெருமானே போற்றி.
ஓம் புனுகும் சாம்பலும் அணிவாய் போற்றி.
ஓம் பூதகண படைகட்கு தலைவா போற்றி.
ஓம் அன்புருவாய் அடியாரை ஆள்வாய் போற்றி.
ஓம் அரளிவனத்துறையும் அரியாய் போற்றி.
ஓம் அநீதியை கண்டு மனம் பொறாதாய் போற்றி.
ஓம் அகந்தையை அக்கணமே அழிப்பவா போற்றி.
ஓம் அட்ட ரூபம் கொள்ளாதியே போற்றி.
ஓம் அசிதாங்க பைரவா அறிவருள் போற்றி.
ஓம் அந்தகனை அழித்த ஐயனே போற்றி.
ஓம் அண்டமும் நடுங்கும் நடையாய் போற்றி.
ஓம் அடங்காதாரையும் அடக்குவாய் போற்றி.
ஓம் அடங்கிய மனத்துள் உதிப்பாய் போற்றி.
ஓம் அகப்புற பகைகளை மாய்ப்பாய் போற்றி.
ஓம் அட்டாட்ட ரூபனாய் ஆனவா போற்றி.
ஓம் அனுதினம் துதிப்போம் ஐயனே போற்றி.
ஓம் ஆனந்த பைரவனாய் படைப்பாய் போற்றி.
ஓம் ஆபத்தில் காப்பவா அடைக்கலம் போற்றி.
ஓம் ஈசானிய திக்கமர் ஈசனே போற்றி.
ஓம் உடுக்கையொலி கேட்கும் முக்கிரா போற்றி.
ஓம் உருத்திர வடிவங்கொள் உத்தமா போற்றி.
ஓம் உருகி நினைவார் விழிநீர் துடைப்பாய் போற்றி.
ஓம் உன்மத்த பைரவா குருவாய் போற்றி.
ஓம் உருவாயும் அருவாயும் உள்ளவா போற்றி.
ஓம் உள்வினை உள்வினை ஒழிப்பாய் போற்றி.
ஓம் எங்கும் எதிலும் தோன்றுவாய் போற்றி.
ஓம் எல்லைதோறும் நின்று நீ காப்பாய் போற்றி.
ஓம் எல்லை தோறும் நின்று நீ காப்பாய் போற்றி.
ஓம் இன்பாரமணிந்த ஏகா போற்றி.
ஓம் கருணை பொழி விழி மூன்றுடையாய் போற்றி.
ஓம் கபால மாலையணி கருணா போற்றி.
ஓம் கருவிலே என்னை காத்து ஆண்டவா போற்றி.
ஓம் கண்டிகை அணியும் கடலே போற்றி.
ஓம் கார்த்திகை அட்டமி தோன்றினாய் போற்றி.
ஓம் கார்மேக நிறங்கொள் காபாலி போற்றி.
ஓம் காலச்சக்கரம் சுழற்றுவாய் போற்றி.
ஓம் காலனுக்கும் காலனாயானவா போற்றி.
ஓம் காற்றினும் கடுகி வருவாய் போற்றி.
ஓம் காளியின் துணைவனே காலனே போற்றி.
ஓம் காலபைரவனாய் காப்பாய் போற்றி.
ஓம் காலாக்னி பைரவனாய் காய்வாய் போற்றி.
ஓம் கானக பிரியனே காத்தருள் போற்றி.
ஓம் குரோதன பைரவ குன்றே போற்றி.
ஓம் குற்றம் தனை நீக்கி அருள்வாய் போற்றி.
ஓம் கொடியோரின் கொடுமைகட்கோர் காலனே போற்றி.
ஓம் கோபப்புன் சிரிப்பு உடையாய் போற்றி.
ஓம் சங்கநாதத்தில் ஆடும் சங்கரா போற்றி.
ஓம் சர்வமும் நீயே சங்காரா போற்றி.
ஓம் சண்ட பைரவா சரபா போற்றி.
ஓம் சர்வேசுரன் நீயே சதுரா போற்றி.
ஓம் சிவனடியார்களின் துணை நீ போற்றி.
ஓம் சிவநாம பிரியனே சிவனே போற்றி.
ஓம் சித்தர்க்கெல்லாம் சித்தனே போற்றி.
ஓம் சித்திகளை அருளிடும் சுத்தனே போற்றி.
ஓம் சிந்தனையை அடக்கியதில் அமர்வாய் போற்றி.
ஓம் சுடர் செஞ்சடையுடை சுந்தரா போற்றி.
ஓம் சூலமும் தண்டமும் தரித்தாய் போற்றி. தீமை அழிப்பாய் போற்றி.
ஓம் தென்திசை நோக்கும் தெய்வமே போற்றி.
ஓம் தேய்பிறை அட்டமி தேவனே போற்றி.
ஓம் தேடுவோர் தேடலின் முடிவே போற்றி.
ஓம் நலந்திகள் நாய் வாகனனே போற்றி.
ஓம் நல்லோரின் நெஞ்சத்தில் நிற்பாய் போற்றி.
ஓம் நலன்புகழ்வதின் தலைவா போற்றி.
ஓம் நடுநிசே வலம் வந்து காப்பாய் போற்றி.
ஓம் நாடுவார் கருள்புரி நாயகா போற்றி.
ஓம் நான் என்னும் எண்ணம் மாய்ப்பாய் போற்றி.
ஓம் நினைத்ததை முடிக்க வல்லோய் போற்றி.
ஓம் நிலவணி நாயகா நின்மலா போற்றி.
ஓம் நிர்வாண ரூபனாய் நின்றாய் போற்றி.
ஓம் நித்தியமாய் என் நெஞ்சில் நிலைப்பாய் போற்றி.
ஓம் மண்டையோடு கை கொண்ட மங்களா போற்றி.
ஓம் மயான திருந்தாடும் மாதேவா போற்றி.
ஓம் மும்மலம் நீக்கும் முதல்வா போற்றி.
ஓம் முக்தி பேற்றின் வாயிலே போற்றி.
ஓம் யாவர்க்கும் எதற்கும் காவலா போற்றி.
ஓம் ருரு பைரவ பெருங்குருவே போற்றி.
ஓம் வாரணாசி ஆண்டிடும் வாழ்வே போற்றி.
ஓம் வடுக பைரவா வந்தருள் போற்றி.
ஓம் வடமாலை பிரியனே விமலா போற்றி.
ஓம் வானவரும் வணங்கும் திருவடியாய் போற்றி.
ஓம் வில்வவனம் விரும்பி அமர்வாய் போற்றி.
ஓம் வீடருளி காக்கும் வீரனே போற்றி.
ஓம் வேதமே வாகனமாய் கொண்டாய் போற்றி.
ஓம் வேண்டுவோர் வேதனை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் யோகியர் ஞானியர் தவ காவலனே போற்றி.
ஓம் வித்துக்குள் உயிராயிருப்பாய் போற்றி.
ஓம் வெற்றியை அருளும் வேந்தே போற்றி போற்றி.
ஓம்
ஸ்ரீ பைரவ நிலையத்தில் நிறைந்து கணப்பொழுதும் காத்தருளும் கால பைரவ பெருமானே போற்றி போற்றி.
காலபைரவ பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
ஐம்பெரும் புராணங்கள். தேவாரம். தாமரையான் தன் தலையை சாய்த்தான் கண்டாய், தக உடையார் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய், பூமலரான் ஏத்தும் புனிதன் கண்டாய், புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய், ஏமருவ வெஞ்சிலை ஒன்றேந்தி கண்டாய், இருளார்ந்த கண்டத்து இறைவன் கண்டாய்,
ஏமருவ வெஞ்சிலை ஒன்றேந்தி இருளார்ந்த கண்டத்து மாமருவும் கலை கையில் ஏந்தி கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மண்ணும் மணாளன் திருவாசகம். நல்ல மலரின் மேல் நான் முகனார்த்தலை
ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர, உகிரால் அறிந்ததென்று உந்தி பர.
திருவிசைப்பா.
தக்கண்ணல் தலையும் எச்சனவன் தலையும் தாமரை நான்முகன் தலையும் ஒக்க விண்டுருள உன் திருப்புருவம் நெறித்தருளிய உருத்திரனே.
நெறித்த அருளிய உருத்திரனே அக்கனி
அக்கனி புலித்தோல் ஆடை மேலாட ஆட பொன்னம்பலத்து ஆடும் சொக்கனே எவர்க்கும் தொடர்வரியாயை தொண்டனே தொடருமா தொடரே.
வளத்து திருப்பல்லாண்டு.
மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆட்சை மின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதோமே.
பெரிய புராணம். அயன் கபாலம் தரித்த இடத்திரு கையால் அணைத்த வயங்கொலி மூவிலை சூழ மணித்திருத்தோள் மிசைப்பொலிய தயங்கு சுடர் வளத்திருக்கை தமருகத்தின் ஒளி தழைப்ப பயன் தவர்த்தால் பெரும் புவியும் பாத தாமரை சூட. காலபைரவ பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நற்குலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன
ஏனை வழிதிறந்து ஏத்துவார்க்கு எழுதுமே.
பாலன் மார்பினில் காண்மலர் நீட்டிய
நீலன் கோயில் திறமிகழ்ந்தோர்களை சூலம் ஏத்தும் சுடர்விழி தேசபாலன் பொற்பதம் பற்றி பணிகுவார்.
வான்முகில் வழாது பெய்க,
வலிவலம் சுரக்க
கோன்முறை அரசு செய்க,
குறைவிலாதுயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க,
நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மை கொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
நாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையமண்ணா போற்றி,
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுளானாய் போற்றி.
காவா.